அத்துணை சோதனைகளுக்கும் முகம் கொடுத்த ஒரே உத்தமர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். கண்ணியமானவர்களே, பிறப்பதற்கு முன்னாலே அனாதையாக சோதிக்கப்பட்டவர்கள். பிறக்கும் போது தகப்பன் கிடையாது. பிறந்து ஆறு வயதில் தாயை இழந்தார்கள். துள்ளி திரிந்து மடியை தேடுகின்ற அந்த வயதில் பெத்த தாயை இழந்தார்கள் ரசூலுல்லாஹ். எட்டு வயதில் பாட்டனாரை இழந்தார்கள். இருபத்தி ஐந்து வயதில் திருமணம் முடித்தார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவின் மூலமாக ஏழு ஆறு குழந்தைகள் அவர்களின் மூலமாக, மாரியத்துல் கிபித்தியாவின் மூலமாக இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய குழந்தை, ஏழு குழந்தைகளில் ரசூலுல்லாஹ் ஹயாத்தோடு இருக்கும் போது ஆறு பேருடைய ரூஹ் பறிக்கப்பட்டது. ஆறு பேரை அல்லாஹ் வஃபாத்தாக்கினார். ரசூலுல்லாஹ் மக்காவிலே இருக்கும் போது ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துக்கு ஆறுதலாக இந்த மண்ணுக்கு மேலால் வாழ்ந்த ஒரே உத்தமி அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ரூஹை பறித்து சோதித்தான் அல்லாஹ். எதில் தப்பினார்கள் ரசூலுல்லாஹ்? சொந்த ஊரை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டார்கள். முழு குடும்பத்தையும் துறந்தார்கள். கல்பால் நேசித்த மண்ணை துறந்தார்கள். எத்தனை சித்திரவதை, தாயிஃப்ல பட்ட அடி, சுப்ஹானல்லாஹ். ரெண்டு கட்டங்களில் ரத்தம் ஓட்டப்பட்டது ரசூலுல்லாஹுடைய. ஒன்று தாயிஃப், முழு உடம்பும் தகர்ந்தது. அணிந்திருந்த செருப்போடு ஒட்டுகின்ற அளவுக்கு கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணுக்கு மேலால் சிந்தினார்கள் ரத்தம். அந்த செருப்புக்கு கொடுத்த கண்ணியம் என்ன?